Okay, okay, ready. ரெடியா? So validation time தான். நம்மளோட செஃப் தாமு சார் வந்து வின்னர்ஸ்க்கான அந்த ஃபைவ் மெம்பர்ஸ் இப்போ உங்களுக்காக சொல்வாரு. So all the best everyone, and I hand over to the chef.
First of all வந்து எல்லோருக்கும் பெரிய thanks. பாட்டி சமையல் ஒரு டாபிக் வந்து எல்லாருமே பாரம்பரியமான டிஷ் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. என்னை பொறுத்தவரை நான் பார்த்த எல்லா டேபிளுமே எல்லாமே நல்லா பண்ணிருக்காங்க, எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் என்ன எனக்கு தெரியுது அப்படின்னா, உங்களுடைய எஃபர்ட், அதாவது காலையிலேருந்து எவ்வளோ வேலை செஞ்சிருக்கீங்க, எடுத்து வச்சிருக்கிறதுக்கு மிகவும் நன்றி. ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. இதுதான் வந்து நமக்கு தேவை. ஒரு காம்படிஷன் அப்படின்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு செஞ்சு வீட்டில் எடுத்து வந்து ப்ளேஸ் பண்ணி டிஸ்பிளே பண்ணுறது பெரிய விஷயம். அது நீங்கள் பண்ணியிருக்கீங்க. என்னை பொறுத்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அந்த 180 பேருமே வந்து வெற்றியாளர்கள் தான். ஷோ ஃபார்மேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் பேர் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், கொஞ்சம் பேர் வந்து சமைக்கலாம். சர்ப்ரைஸ் அப்புறம் கொடுக்கலாம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 180 பேரில் நாங்கள் செலக்ட் பண்ணது பக்கத்தில் இருக்கிற ஷெஃப்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்து நம்பர் கொடுத்துருக்கிறது இவங்க அஞ்சு பேர் ரொம்ப நல்லா இருக்கு, மீதி பேர்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க, அது அப்புறம் நல்லா இருக்கு. இப்போ அந்த அஞ்சு பேரும் இப்போ வந்து ஸ்டேஜுக்கு வர போகிறாங்க. இது வந்து உங்களுக்கு இது பிறகு அப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சு பேருடைய நம்பர் நான் படிச்சிடுறேன், பேர் தெரியாது. ஒன்று 153, ஸ்டேஜுக்கு வாங்க. 153. 153. அடுத்தது 105, 105. அடுத்தது 138, 138, 138. அடுத்தது 130, 130. அடுத்தது 150, 150.
இப்போ இந்த அஞ்சு பேரும் நம்ம முன்னாடி சமைக்க போறாங்க. அவங்களுக்கான குக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா 45 நிமிஷம். அஞ்சு டிஷ் வச்சிருக்கோம். பொருள், அஞ்சு பொருள் இருக்கு. அவங்க அதை எடுப்பாங்க. அவங்க இன்கிரீடியன்ஸ்லாம் டேபிள் வச்சிருக்கோம். எக்ஸ்ட்ரா எதுவுமே கேட்கக்கூடாது. இருக்கிறத வச்சு தான் சமைக்கணும். அதுக்குண்டான டைம் 45 நிமிஷம். சமைச்ச பிறகு எடுத்து வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து, ஆமாம், 10 பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ப்ரைஸ் காத்துருக்கு. வெயிட் பண்ணி சொல்லலாம். அஞ்சு பேருக்கு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். வாங்க. முதல்ல வந்து நான் சொல்லியிருந்தேன், இன்னும் ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேருக்கு ஒரு பெரிய பரிசு காத்துட்டு இருக்கு. அந்த நம்பரை வந்து சமைக்கும் போது நான் சொல்றேன். அவங்க சமைக்கும் போது அவங்க சொல்றேன்.
ஓகே, நம்ம இப்ப எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாமா? ஓகே, முதல்ல 153 வாங்க. 153 வாங்க, ஒரு டிஷ் எடுங்க, ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணுங்க. மேலே எடுங்க. 153 டோக்கன் வந்து சிக்கன். இதை பேஸ் பண்ணி ஒரு மெயின் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. கூட சாதம் பண்ண வேணாம், சப்பாத்தி பண்ண வேணாம். 40 நிமிஷம் டைமு. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ ஒரு சிக்கன் டிஷ். ஓகே, 153. 105 வாங்க. எவ்வளோ? இவங்களுக்கு வந்துருக்கிறது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கை வச்சு ஒரு டிஷ் நீங்கள் பண்ணணும். ஒரே டிஷ் பண்ண போதும், அது எதை வேணாலும் இருக்கலாம். 138 வாங்க. டிஷ் எடுங்க. 150. என்ன டேபிள்? எது வேணாலும் எடுங்க. இவங்களுக்கு வந்துருக்குது மஷ்ரூம், காளான் வந்திருக்கு. காளானை வச்சு ஒரு டிஷ் பண்ண போறீங்க. 45 நிமிஷம் உங்களுக்கு. 130. இவங்களுக்கு வந்துருக்கிறது முட்டை. முட்டை பேஸ் பண்ணி ஒரு டிஷ் சொல்லணும். 150. உங்களுக்கு வந்துருக்கிறது இறால் வந்திருக்கு. ப்ரானை பேஸ் பண்ணி ஒரு டிஷ். எல்லாருடைய டைம் 45 நிமிஷம் தான் ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு 10 நிமிஷம் தருவோம். நீங்க என்ன பண்ணணும்னு யோசனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டைம் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து கரெக்டாக 45 நிமிஷம் அடுப்பு அணைச்சிடும். அதுக்கு முன்னாடி முடிச்சவங்க சொல்றது தான். 45 மினிட் டைம் கொடுத்துருக்கோம். முன்னாடி முடிச்சாலும் பரவாயில்ல. இப்போ நீங்கள் 10 நிமிஷத்துக்குள்ள உங்க டேபிள், அதாவது இவங்களுக்கு ஒன்று இன்னும் அஞ்சு டேபிள் சொல்லிடுறேன். 153 இந்த டேபிள், 153, 105 ரெண்டாவது டேபிள், 105 யாரு? 105, 105 யாருங்க? ஹலோ, 105 என்ன டேபிள் இது? ரெண்டாவது. 138 இது மூணாவது, 134வது அங்கே, 150 கடைசி. ஓகே, ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கோங்க. நீங்க என்ன குக் பண்ணுறீங்கன்னு யோசனை பண்ணுங்க. திரும்ப டேபிள் பண்ண கேட்டால் சொல்ல மாட்டேன்.
மக்களே, இது நல்ல பாட்டு பாடுங்க. யாரு கை தூக்குங்க. நல்லா பாட்டு பாடுவாங்க. ஒண்ணு வேற கை நல்லா தூக்கலாம், அப்புறம் தூக்கலாம். ஓகே, 3, 4, ஓகே, 5. ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ண பிறகு ஒவ்வொருத்தரும் கூப்பிடலாம், பாடுங்க. ஓகே.
Yes, so almost வந்து ஃபைவ் பீப்புள்ஸ் நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. அவங்களோட ஃபுட் இன்க்ரீடியன்ஸ் அவங்க கையில கொடுத்தாச்சு. இப்போ அவங்க வந்து யோசிக்கிறதுக்கான ஒரு டைம், ஒரு 5 to 10 minutes அவங்க எடுத்துக்கலாம். ஸோ அஞ்சு பேரை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அஞ்சு பேர்ல வின் பண்ற வின்னர்ஸ்க்கு மூணு அட்ராக்டிவான பரிசு காத்துட்டு இருக்கு. And அது போக 10 பேருக்கு நம்மளோட செஃப் தாமு சாரோட அன்பான பரிசும் காத்துட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுங்க. ஸோ யாரும் கிளம்ப வேண்டாம், நீங்க இங்கே தான் இருக்க போறீங்க. ஸோ 10 மெம்பர்ஸ்க்கு அட்ராக்டிவ் கிஃப்ட், அன்பான பரிசு நம்ம செஃப் தாமு சார் கொடுப்பாங்க. அண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு entertainment ஷோ, மிமிக்ரி ஷோ கொடுக்கறதுக்காக ரெண்டு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் ரெடியா இருக்காங்க உங்களை entertainment பண்றதுக்காக. ஸோ ஆல்மோஸ்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். Thank you.
ஒரு இடத்துக்கு போயிருக்கோம். இங்க வேணாம், அந்த பேக் கிட்ட ஒரு ஆளா இருக்கணும். ரெண்டு பேர் இங்க இருக்கீங்க, அவருக்கு வேலை இருக்கு. உங்களுக்கு லென்ஸ் மாத்திரை இருக்கு, என்ன வேலை வேணும்? அங்க போய் மாத்திட்டு வந்துடுறீங்களா? போய் போய் ஆ ஆ ஓகே தானே? உட்காந்துருங்க.
10 minutes உங்களுக்காக திங்கிங் டைம் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க டெசிஷன் எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு என்ன டிஷ் செய்யலாம், ஸோ அதை வச்சு என்ன பண்ணலாம், உங்க பக்கத்துல இருக்கிற இன்கிரீடியன்ஸ் வச்சு ஒரு டெலிஷியஸான ஃபுட் என்ன கொடுக்கலாம் அப்படின்றத நீங்க ஒரு 5 to 10 minutes வந்து டிசிஷன் பண்றதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கோங்க.
ஓகே, ரெடி ஆயிட்டீங்களா?
போச்சா வடை போச்சா?
ஏம்மா வடை தான் அவங்க கொடுத்தாங்கல்ல, அப்புறம் என்ன?
என்னாச்சு?
இல்ல, உண்மையிலேயே உங்க ஒய்ஃப் சூப்பரா செஞ்சிருந்தாங்க.
உண்மையாவே அதான் சரி விடுங்க அதான்.
ஆ சரி, ஒரு நம்பர் தள்ளிடுச்சு.
ஆனா ரொம்ப பார்ஷியாலிட்டி இல்ல ஜி. அதுக்கு அவங்களுக்கு வந்ததுல இருந்து எல்லாருமே சொல்றாங்க.
அப்படின்னா இல்லாமா சரி
இல்ல கேட்டு பாருங்க.
இல்ல, உண்மையிலேதான்.
இங்க இருங்க, அவங்க சொன்னது என்ன தெரியுமா? காலையில வெள்ளன வந்தோடனே சமைக்கணும், வீட்ல இருந்து சமைச்சிட்டு இவங்க டிராவல் பண்ணதே 4 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்து எப்ப சமைக்க?
சரி விடு, அவ்வளோ அதனால விடு.
மேபி அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணு
எல்லாமே எடுத்து பேக் பண்ணி வச்சிட்டியா? ஆ ஹேண்ட் பேக்கு ஓகே சரி. நம்ம சேனல் சொல்லிட்டியா அவங்கள்ட்ட? சேனலு சரி சரி.
லாஸ்ட் 2 மினிட்ஸ் இருக்குமா? We go to start now. இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. அவங்க அவங்க டேபிளுக்கு வந்துருங்க. இந்த டேபிள் யாரு? இந்த டேபிள் யாருமா? ஸ்டார்ட் பண்ண போறோம். கொஞ்சம் பாதாம் மில்க் கொடுங்கம்மா உங்களுக்கு. Okay, last 1 minute, ready ஆயிடுங்க.
காய்கறிகள் ரெடியாக சொல்லிட்டீங்களா? காய்கறி ரெடியா? உங்க எதிர்க்கவே காய்கறி இருக்கு. அந்த டேபிள்ல காய்கறி இருக்கு, நீங்க எடுத்துக்கலாம். 30 seconds more. 9, 8, 6, 5, 4, 3, 2, 1. Your time starts now. Please proceed. இதுல இருந்து 45 நிமிஷம். முதல்ல பாருங்க, வாங்க. யார் பண்றது? மேலே வாங்க.
Yes, so once again, a very good afternoon to everyone. So five people select பண்ணி நம்மளோட டெலிஷியஸ் ஃபுட்ஸ் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு ரெடியா கொடுக்க போறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே தயாரா இருக்கீங்க. ஸோ முன்னாடி ஒரு எனர்ஜியா ஒரு கைத்தட்டி கொடுத்துடலாமா? ஒரு நல்ல ஒரு பலத்த கைத்தட்டி. எஸ், உங்களை entertainment பண்றதுக்காக நம்ம திண்டுக்கல் பிளாக்ஸ்ல இருந்து ரெண்டு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க, ஒரு சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்காக. சரிங்களா? அவங்க entertainment இப்போ நம்ம பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். எஸ், ஆல்மோஸ்ட் அவங்க எல்லாமே ரெடியா இருக்காங்க. So once again a very good afternoon. ஒரு சூப்பரான ஒரு மிமிக்ரி entertainment ஷோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மேம், பாட போறீங்களா? ரெடி.
ముత్తుకారి యశోద మంగిడి ముత్తైదు వీడు తిత్తరాణి మహిమాల దేవకీ సుతుడు ముత్తుకారి యశోద అంతమింత కొల్లేదల అరసేది మాణిక్యము తిత్తరాని మహిమాల దేవకీ సుతుడు ముత్తుకారి యశోద ముంగిలి ముత్తైదు వీడు చిత్తరాణి మహిమాల దేవకీ సుతుడు ముద్దుగారి యశోద. చిన్న చిన్న నడచి పారిరా నీ సింగార నోరు తెరిచి పలుకు పలుకురా కృష్ణ పలుకు పలుకురా. వయ్యార నడనచి నన్ను చూడరా ఓంకార మంత్రములో నిండి ఉన్నరా కృష్ణ నిండి ఉన్నరా. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக விடியவே, மண்ணில் மஞ்சள் வெளிச்சம் மலரவே, மலர்கள் சோம்பல் முறித்து எழுகவே, உலகம் விழிக்கட்டுமே பிள்ளையின் திருமுக சிரிப்பில் குழந்தை விழிக்கட்டுமே தாயின் அரவணைப்பில் வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக.